Welcome back to VK Tamil Fitness channel. நீ செல்லமாலைக்கு போகிற Cristiano Ronaldo ஸ்டோரியை தான் நம்ம பார்க்க போகிறோங்க. அவர் வந்து எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா பிறந்துட்டு அப்புறம் தான் ஒரு கஷ்டம் வரும். பட் இவருக்கு பிறகுறதே ஒரு கஷ்டமாக இருக்குது. அந்த ஸ்ட்ரகிள்ஸ் என்ன, அந்த மாதிரி எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்டார்டிங் அவர் எங்கே பிறகுறாரு பார்த்தீங்கன்னா 1985ல போர்ச்சுகலில் பிறகுறாரு. போர்ச்சுகலில் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு அவருடைய அம்மா வராரு. வந்து ஹாஸ்பிட்டலில் வராங்க. எதுக்கோசரம் பார்த்தீங்கன்னா கருவை கலைக்கிறதுக்கோசரம். அதை கேட்டவுடனே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற நர்ஸ் டாக்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, வேணாம்மா எதுக்குமா கலைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஏற்கனவே வந்து எனக்கு 3 குழந்தைங்க இருக்காங்க, ஸோ இவனுக்கு சாப்பாடு போட முடியாது, அதனால இவன் வந்தானா இந்த உலகத்துக்கு வந்தானா ரொம்ப மிகப்பெரிய கஷ்டப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதை கேட்ட அந்த நர்ஸும் டாக்டரும் என்ன சொல்கிறாங்கன்னா, வேணாம்மா நீங்கள் வந்து இவன் வளரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அன்னைக்கு எடுத்த அந்த முடிவு தான் இப்போ எவ்வளோ பெரிய Cristiano Ronaldo உருவாகிறதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்குது. ஸோ Cristiano Ronaldo பிறகுறாரு. அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து ஒரு குக்காக இருக்காங்க. அவங்க அப்பா வந்து எந்த வேலை கிடைச்சாலும் சரி செய்வார். டே டு டே எந்த வேலையை, ஒரு நாளைக்கு இந்த வேலை கிடைக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட்பால் பிளே கிரவுண்ட் க்ளீன் பண்ணுற வேலை இருக்குன்னா அது செய்வார். நாளைக்கு வேற ஒரு வேலை இருக்குன்னா டெய்லியும் வந்து வேலை செஞ்சுட்டே இருப்பார். ஸோ அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஃபெயிலியர் இருந்ததுனால பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ட்ரக் அடிக்டர். ஸோ அதுக்கப்புறம் Cristiano Ronaldo பிறகுறாரு. பிறந்தோடனே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 3 குழந்தைங்க இருக்காங்க. இவர் அவங்க வீட்டில் சாப்பாடு போகிறது மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க வீடு வந்து ரொம்ப சின்ன வீடு. ஸோ அதனால் அந்த வீட்டில் அவங்க வாழ்கிறதே மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் Cristiano Ronaldo ஸ்கூல் போகிறாரு. ஸ்கூல் போகும்போது பார்த்தீங்கன்னா அவர் டே டு டே சாப்பிட்றதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதுவும் தாண்டி அவர் ஸ்கூல் போகிறாரு. ஸ்கூல் போய் படிக்கிறாரு. அதுக்கு மேலே தான் எல்லாருக்கும் அந்த டைமில் போர்ச்சுகல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் எப்படி கிரிக்கெட் ஃபேமஸோ அந்த மாதிரி போர்ச்சுகலில் வந்து ஃபுட்பால் தான் ஃபேமஸ். ஸோ மெஸ்ஸி இது ரொனால்டோ வந்து ஃபுட்பால் வந்து சூஸ் பண்ணுறாரு அவருடைய பிளேவா. அவர் விளையாடுறாரு. அது மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக வருது. ஸோ அதுக்கப்புறம் அவர் விளையாட ஆரம்பிக்கிறாரு. விளையாடிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஸ்கூலில் விளையாட்டு வீட்டுக்கு வராரு. வீட்லேயே வந்து இந்த கிடைக்கிற சின்ன சின்ன பாட்டில் மூடி அதெல்லாம் வச்சு வந்து ஒரு ஃபுட்பால் மாதிரி அவர் இமேஜின் பண்ணிக்கிட்டு அவர் விளையாட ஆரம்பிக்கிறார். ஸோ இந்த மாதிரி ஒரு நைட்டு 7 o'clock வரைக்கும் விளையாடுவார். எதுக்கோசரம் பார்த்தீங்கன்னா பக்கம் ஒரு மெக்டொனால்ட்ஸ் கடை இருக்குது. அந்த கடையில் பார்த்தீங்கன்னா பின்னாடி வழியாக போய் டோரை தட்டினா ஒரு அக்கா வந்து சாப்பாடு தருவாங்க. அந்த சாப்பாடு வந்து 8 மணிக்கோ 9 மணிக்கோ தான் கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் விளையாட்டு வீட்டுக்கு போனால் சாப்பாடு இல்லை, ரொம்ப வறுமை அவருக்கு தெரியும். ஸோ அதனால வந்து அங்கே சாப்பிட்டு வீட்டுக்கு போவார். வீட்டில் பார்த்தா அவர் கெஸ் பண்ண மாதிரியே சாப்பாடு இருக்காது. ஸோ அந்த மாதிரி வந்து டெய்லியும் வந்து போயிட்டே இருக்கு. அப்புறம் Cristiano Ronaldo ஸ்கூலில் ஃபுட்பால் வந்து விளையாட ஆரம்பிக்கிறாரு. விளையாட ஆரம்பிக்கிறாரு. பட் அதுக்கு விதை போடுறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து டே டு டே வந்து வேலை செய்வார். ஸோ அவர் வந்து ஒரு ஃபுட்பால் கிரவுண்டில் இந்த பால்ஸ் எல்லாம் எடுத்து போகிற ஒரு வேலை கிடைக்குது. அங்கே Cristiano Ronaldo கூட போறாரு. பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஆசை வருது, Cristiano Ronaldo க்கு ஒரு ஆசை வருது, ஏன் நாமளும் விளையாடக்கூடாது, நாமளும் மிகப்பெரிய ஒரு பிளேயர் இருக்கக்கூடாதுன்னு ஆசை வருது. ஸோ அதனால ஸ்கூல் டீம்ல போய் சேர்றாரு. அங்கேயும் சூப்பராக விளையாடுறாரு. பட் அவர் வந்து அந்த டைம்ல வந்து ரொம்ப ஒல்லியா இருந்தார். அதனால வந்து நிறைய பேர் இக்னோர் பண்ணாங்க, இவன் எப்படி விளையாட போறான் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் அதனால என்ன பண்ணாருன்னா ஜிம்முக்கு ஒரு 9 வயசு பையன் பார்த்தீங்கன்னா ஒரு ஜிம்முக்கு போறாரு. ஜிம்முக்கு போனோன்னே அதே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கும். ஜிம்முக்கு போற மசில்லாம் பயங்கரமா ஏத்துறாரு. ஏற்றி கம்பேக் கொடுக்குறாரு.
வெறும் 9 வயசுல வந்து அவர் வந்து அந்த ஃபுட்பால் ஒரு கேமுக்கோசரம் வந்து அவர் ரொம்ப வந்து வற்புறுத்திட்டு இது பண்றாரு, ஒர்க் அவுட் பண்றாரு. ஸோ ஒர்க் அவுட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு வராரு. அவர் வந்து அந்த டைம்ல ஃபுட்பாலில் மாசம் விளையாடினாரு. ஸ்கூல் டைம்ல ஃபுட்பால் மாசம் விளையாரு, மசில்ஸ்லாம் பயங்கரமா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்த அவங்க டீச்சர் என்ன சொல்றாங்க, டேய் நீ ஃபுட்பால் போய் என்னடா பண்ண போற, உங்க ஃபுட்பால் தான் உனக்கு சாப்பாடு போட போதா அப்படின்னு கேட்குறாரு. ஸோ Cristiano Ronaldo இன்னும் பயங்கரமா பேசுனாங்க டீச்சர். ஸோ Cristiano Ronaldo அதை கேட்டவொடனே ஒரு 9 வயசு பையன் என்ன பண்ணுவான், போய் வீட்டில் போய் அழுவான், இல்லை அங்கேயே அழுவான், இந்த மாதிரி தான் பண்ணுவான். பட் அவன் அதை எதுவுமே பண்ணலை. Cristiano Ronaldo அந்த இடத்துல தான் அவர் உட்கார்ந்த சேரை தூக்கி அவங்க டீச்சர் மேலேயே போறாரு. போட்டோடனே பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் ரூமுக்கு போறாங்க. பிரின்சிபல் கேட்குறாரு, ஏப்பா இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு. அவர் Cristiano Ronaldo என்ன சொல்றாரு, என்னை பத்தி தப்பா பேசுறாங்க ஏத்துக்கிட்டேன், பட் என் ஃபுட்பாலை பத்தி தப்பா பேசுறாங்க என்ன ஏத்துக்க முடியல அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த இடத்துலயே அவருக்கு அந்த அளவு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃபுட்பால். ஸோ அதுக்கப்புறம் அவங்க சஸ்பெண்ட் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்றாங்க. வீட்டுக்கு போனோடனே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கஷ்டம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் அவர் ஸ்கூல்ல சாப்பிட்டாங்க, பட் இப்போ அதுக்கும் மிகப்பெரிய கஷ்டம் வீட்டில் சாப்பிட்றதுக்கு. வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனோடனே பார்த்தீங்கன்னா அவர் மூணு பேர், அவங்க வீட்டில் 3 பேர், இவர் 4 பேர் இருக்காரு. இப்போ அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு டிசிஷன் எடுக்க வேண்டியது, இவனுக்கு ஃபுட்பால் இல்லாமல் சொல்லுவாமா இல்லை ஸ்டடி இல்லாமல் சொல்லாமான்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல ரொனால்டோ கேட்டதுக்கு எனக்கு ஃபுட்பால் தான் வேணும்னு சொன்னாங்க. ஓ, அவங்க டிசைன் பண்றாங்க, நீ ஃபுட்பாலுக்கு தான் போகணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க லோக்கல் கிளப், அவங்க ஊர்லேயே இருக்கிற அந்த லோக்கல் கிளப்ல இவனை சேர்த்தி விடுறாங்க. இவனும் மாசா விளையாடுறான். விளையாட விளையாட அடுத்தடுத்த லெவல் போகிறான். இப்போ விளையாட ஆரம்பிச்சோன்னு பார்த்தீங்கன்னா வெளியே இடத்துலலாம் போகணும். ஸோ வெளியே இடத்துலலாம் போனோடனே பார்த்தீங்கன்னா அவர் என்னதான் வந்து ஃபுட்பால் மேலே ஆர்வம் இருந்தாலும் வீட்டு மேலே அவர் ரொம்ப பற்று இருந்துச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா ரொம்ப பிடிக்கும், அவங்க அப்பா பிடிக்கும். ஸோ இதனால வந்து அந்த மேனேஜ்மெண்ட் என்ன முடிவு பண்றாங்கன்னா, இவன் ஒழுங்கா பர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டேங்கிறான், பர்ஃபார்மன்ஸ் பண்றவன் பர்ஃபார்மன்ஸ் மட்டும் மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுறாங்க. வீட்டுக்கு போனோடனே அவன் ரொம்ப ஹாப்பியாக வரான். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் மோட்டிவேட் பண்றாங்க, நீ ஃபுட்பால் விளையாடு பெரிய ஆளாகும்னு சொல்லிட்டு மோட்டிவேட் பண்ணோடனே அவரும் போய் விளையாடுறான். ஸோ அந்த டைம்ல வந்து ஃபுட்பால் விளையாடுறதுல ரொனால்டோ பத்தி சொல்றாங்க, டாக்டர்ஸ் எல்லாம் சொல்றாங்க, எல்லாருக்கும் இதய துடிப்பு வந்து நார்மலா இருக்கும், பட் இவன் விளையாடும் போது அவனோட இதய துடிப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ இதுக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணாதான் சரியாகும்னு சொல்றாங்க. அந்த டைம்ல வந்து Cristiano Ronaldo அப்பாவும் அம்மா வந்து ஆப்ரேஷன் பண்றாங்க. அவங்ககிட்ட இருக்க எல்லா பணத்தையும் போட்டு அந்த ஆப்ரேஷன் பண்ணி முடிக்கிறாங்க. ஸோ சக்சஸ்ஃபுல்லா இருக்கு. பட் இதுக்கப்புறம் Cristiano Ronaldo விளையாடணும் மாட்டானா மிகப்பெரிய கேள்வி வந்துச்சு. பட் அந்த பையனுக்கு ஒரே ஒரு கேம் பிடிச்ச ஒரு காரணத்தினால விளையாட ஆரம்பிக்கிறான். அந்த டைம்ல அவங்க அப்பா மிகப்பெரிய ட்ரக் அடிக்ட், சரக்கு அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்றாரு. பட் அதுக்கப்புறமா வந்து அவர் ஒரு ட்ரக் ஆல்கஹாலா மாறி ஆரம்பிச்சிட்டாரு, சரக்கு அடிச்சுட்டே இருக்காரு. இது ஒரு போகுது. அவங்க அம்மா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு பசங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நாளே பார்த்தீங்கன்னா Cristiano Ronaldo அவங்க அப்பா இறந்துடுறாரு சரக்கு அடிச்சு அடிச்சு. அதுக்கப்புறம் Cristiano Ronaldo அவங்க அப்பாவுடைய ஆசையை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றாரு. அன்னைக்கு போக ஆரம்பிச்சான், 9 வயசுல போக ஆரம்பிச்ச அந்த ஜிம் பையன், ஜிம்முக்கு போற பையன் தான் இன்ன வரைக்கும் சரி டே டு டே ஒரு நாள் கூட தவறுறதில்ல. அது மாதிரி அவங்க அப்பா வந்து ஆல்கஹால் குடிச்சு இறந்தனால அவர் ஆல்கஹால் மேல கையை வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்குறாரு.
இப்போ இருக்கிற Cristiano Ronaldo எல்லாருக்கும் தெரியும். பட் அவருடைய பாஸ்ட் யாருக்குமே தெரியாது. எல்லாருக்கும் வந்து பிறந்து வந்துட்ட அப்புறம் தான் ஒரு கஷ்டம். பட் இவருக்கு பிறகதே ஒரு கஷ்டமா இருந்துச்சு. இந்த மாதிரி பல வீடியோஸ் நம்ம சேனல்ல இருக்கு. For example Elon Musk, Ronaldo இப்போ போடுறேன். பட் இந்த மாதிரி பல வீடியோஸ் நம்ம சேனல் இருக்கு. எல்லா வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் தரேன். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye guys.